அதே போல முஸ்லிம்களுக்கு விடுதலை கொடுத்ததா சீஸ்ஃபயர் நடந்ததாகவும் மிகப்பெரிய ஒரு செய்தி பெய்து கொண்டிருக்குது. அதுல உண்மை பொய் எல்லாம் நிலையம் கலந்திருக்குது. அது ஒரு பக்கம் இருக்க, உலகத்தில் ஒரு முஸ்லிம் மாநிலம், 20 லட்சம் முஸ்லிம்களுக்கு மேற்பட்ட ஒரு நாடு, கிட்டத்தட்ட ஒரு மாநிலம் அராஜகம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிற செய்தியை நாங்க கேள்விப்படாமல் இருக்கிறோம்டா. ஒரு சிலர் கேள்விப்பட்டிருக்கலாம். அது சம்பந்தமான விரிவான விஷயத்துல நாங்க பார்க்கிறோம். எஸ், சைனா உங்களுக்கு தெரியும். சைனால சின்யாங் அப்படின்னு ஒரு மாநிலம் இருக்குது. அந்த சின்யாங் மாநிலத்துல யார் இருக்கிறாங்கடா, டர்க்கிஸ் மொழி பேசக்கூடிய கிட்டத்தட்ட 20-25 லட்சத்துக்கு மேற்பட்ட முஸ்லிம்கள் வாழக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாநிலம், மிகப்பெரிய பழமை வாய்ந்த ஒரு மாநிலம், மிகப்பெரிய ஒரு ஹிஸ்டரி இருக்குது அந்த ஊருக்கு. அவங்க இருக்க அந்த நாட்டுல அந்த ஏரியாவில் இருக்கக்கூடியவங்க அதிகமானவர்கள் வந்து துருக்கி பக்கத்திலிருந்து குடியேறி வாழ்ந்து வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய நாகரிகத்தை கொண்ட ஒரு மிகப்பெரிய வரலாற்றை கொண்ட முஸ்லிம்கள். ஆனா இப்ப அது சைனாவால சின்ஜாங் அப்படின்னு அழைக்கப்படுது. இதை விட உங்களுக்கு தெளிவா சொல்றதா இருந்தா நீங்க கூகுள்ல யூடியூப்ல ஏதோ ஒரு பிளாட்ஃபார்ம்ல உய்கூர் முஸ்லிம்ஸ் அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னா இது சம்பந்தப்பட்ட தெளிவுகள் வரும். எஸ், uighur chinamuslims அப்படின்றது ஒரு கான்ட்ரவர்ஷியல் விஷயம். இந்த விஷயத்தை நான் எவ்வளவு கான்ட்ரவர்ஷியல் எடுத்த ஒரு ஆரம்பத்தை ஒரு செய்தியை சொல்லி நான் இதை வந்து விளக்குறேன். உலகத்துல ஜெர்மன் நாட்டை சேர்ந்த ஒரு முஸ்லீம் ஃபுட்பால் பிளேயர் இருந்தாரு. அவருடைய பேரு மசூத் ஓசில் அப்படின்னு சொல்லி ஒரு மிக பிரபலமான ஒரு பிளேயர், ஃபேண்டாஸ்டிக் பிளேயர். அவர் இங்கிலாந்துல இருக்கக்கூடிய ஆர்சனல் லண்டன் கிளப்போடு ஆர்சனல் அப்படின்ற ஒரு கிளப்புக்கு விளையாடி கொண்டிருந்தார். ஒரு கட்டத்துல இந்த உய்கூர் முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சற்று மேலோங்கி வர நேரம் அவரு அவருடைய முகப்பத்திரத்திலயோ இல்ல ட்விட்டர்லயோ ஒரு பதிவு, உய்கூர் முஸ்லிம்களுக்காக சப்போர்ட் பண்ணி ஒரு பதிவு போடுறாரு. அதுதான் அந்த ஃபுட்பால் பிளேயருடைய வீழ்ச்சிக்கு காரணமானது மாதிரி அதை மாட்டிட்டாங்க. அந்த பிளேயரை அதோட அவனோட கரியரை இல்லாம ஆக்கிட்டாங்க. உலகத்துல மிகப்பெரிய பெஸ்ட் பிளேயராக இருந்த ஒரு கட்டத்துல ரொனால்டோவோட, அதே போல ஜெர்மன் 2014 வேர்ல்ட் கப்ல வெளி சைட்ல கூட இருந்த ஒரு பிளேயர் அந்த உய்கூர் முஸ்லிம்ஸை பத்தி பேசினதுக்காக அவரோட கரியரை முடிச்சு விட்டாங்க. எஸ், uighur chinamuslims அப்படின்றது சைனால சின்யாங் அப்படின்ற மாநிலத்துக்கு வரக்கூடிய ஒரு 20-25 லட்சத்துக்கு மேற்பட்ட முஸ்லிம்கள் வாழக்கூடிய ஒரு ஊருக்கு. அந்த ஏரியாவில் இருக்கக்கூடியவர் டர்க்கிஷ் மொழி பேசக்கூடியவர்கள், துருக்கியிலிருந்து வந்ததாகவும் அவர் ஒரு மிகப்பெரிய வரலாற்று கொண்டவர்கள். ஒரு